ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இப்போ தான் லைவில் வந்து ஜாக்லினோட அந்த விஷயம் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பாவம் உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வெயிட்டிங்கில் வைக்கிறாங்க. இதுவே வந்து ஸ்ட்ராட்டஜி தாங்க, அப்பட்டமாக தெரியுது. நீங்கள் வந்து பிளாஸ்மாவில் வந்து டைம்ஸ் போடுறீங்க, அந்த செகண்ட்ஸ் வந்து காட்டுறீங்க, அதுக்கப்புறம் அந்த டோர் க்ளோஸ் ஆகிடும்னு ஆல்ரெடி ரூல்ஸ் போட்டிருக்கீங்க. அந்த பொண்ணு உள்ளே வந்துடுச்சு, டோர் க்ளோஸ் ஆகலை. அந்த ஒன்னுன்ற போது அந்த பொண்ணு உள்ளே வருது, ஃபேஸ் தெரியுதுன்னு உள்ளே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. அப்படியும் அந்த பொண்ணை டென்ஷன் படுத்தி இது வந்து ஒரு டைட் ஃபினிஷு, அதனால் வந்து டீம் செக் பண்ணிருக்காங்கன்னு ஒரு ஸ்கெட்செல்லாம் போடுறீங்களே, இதெல்லாம் எவ்வளோ கேவலமாக இருக்குது. அப்போ உள்ளே இருக்கவங்களும் வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு அவங்க அந்த பொண்ணுக்கு அப்போ தான் பயம் வருது. ஏன்னா வரும்போது டோர் க்ளோஸ் ஆகிடும்னு ஆப்வியஸாக இருந்தது. பட் ஆனால் டோர் க்ளோஸ் ஆகலை, உள்ளே வரல அப்படின்னும் போது சுனிதாவும் சொல்கிறாங்க, நீ ஒன்று வரும்போதே வந்துட்ட மச்சான் உள்ள, ஷோர் மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ரயான் மட்டும் இந்த இடத்துல ஒரு டவுட் சொல்கிறாரு, அது ப்ளூ டோரா, அதுக்கு முன்னாடி இருக்க இன்னொரு அந்த கலர் டோரா, அதாவது அந்த பக்கம் வெளி பக்கம் என்ட்ரன்ஸ் உள் பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்கீங்களா, அதை சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அதை நீங்கள் பிளாஸ்மாவில் நீங்கள் அதையும் கவுண்டிங் வச்சு தானே நீங்கள் சொல்கிறீங்க, மெயின் டோர் மெயின் டோர் மட்டும் தானே சொன்னீங்க நீங்கள். அந்த பொண்ணோட ஃபேஸே தெரிஞ்சிச்சுன்னு சாச்சனாவும் சொல்லுது. அப்போ நம்மளுக்கும் அது வந்து ஒன் டு ஜீரோ செகண்ட்ஸ்க்கு தான் வருது அப்படின்னும் போது அப்புறம் என்னத்தை நீங்கள் டீம் செக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த பொண்ணு ஓட மாட்டீங்கன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அப்போ அந்த பொண்ணு உசுப்பேத்தும் போது மட்டும் நல்லா உசுப்பேத்துறீங்க, டீம் இதை செக் பண்ணியிருக்காங்க, கேர்ள்ஸ் ஓடி இருக்காங்க அப்படின்னு உசுப்பேத்துனதெல்லாம் இந்த பிக் பாஸ் தான் அப்படின்னும் போது, அப்போ உசுப்பேத்தும் போது நீங்கள் நல்லா உசுப்பேத்துனீங்கல்ல, டீம் இதை ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு வந்து இவங்களுக்கு சொல்லும் போது, முத்துக்குமரன் சொல்லும் போது ஃபோர்டீன் செகண்ட் ஃபோர்டீன் செகண்ட்ஸில் வந்து டீம் இதை ட்ரை பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அவர் வந்து டுவெல் தேர்ட்டிலே வந்துட்டாருன்னா அகைன் நான் சொல்லும்போது அவருக்கான அந்த அத்லெட்டிக் பவர் இருக்குது, ஓகேங்களா. இப்போ இதை டீம் செக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது நீங்கள் செகண்ட் சொல்லவே இல்லை. எயிட்டி மீட்டர்ஸ் தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்ன்னு நீங்கள் சொல்கிற பட்சத்தில் eighty plus eighty one sixty ஆகுது அப்படின்னும் போது, அப்போ தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்னால் சிக்ஸ்டி மீட்டரை நீங்கள் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு கொடுத்துருக்கீங்கன்னா சிக்ஸ்டி மீட்டரை விடவும் சிக்ஸ்டி மீட்டர் ஒன் டுவெண்ட்டி, ஆனால் எயிட்டின்னும் போது ஒன் சிக்ஸ்டினா கிட்டத்தட்ட அதில் வந்து சிக்ஸ்டி எயிட்டின்னும் போது டுவெண்ட்டி மீட்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் வருது. அதை டபுள் பண்ணும்போது ஃபார்ட்டி மீட்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு சொல்லும்போது இதில் செகண்ட்ஸ் மட்டும் நீங்கள் ஃபைவ் செகண்ட்ஸ் தான் கொடுக்குறீங்க, அங்கே தேர்ட்டி இங்கே தேர்ட்டி ஃபைவ்னு கொடுக்குறீங்க. இது இந்த கஷ்டமான டாஸ்க் அப்படின்ற பட்சத்தில் ரயானும் முத்துவுமே இதுக்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பவித்ரா கிட்ட பவித்ரா ஓடி வந்த விஷயத்தை வச்சு செக் பண்ணுறாங்க. பவித்ரா ஸ்பீடுக்கு வந்தாலே இது தேர்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஆகும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி சொல்கிறாங்க ரயானும் முத்துவும். இது கஷ்டம்டா, பவித்ரா விட ஜாக் கம்மியாக தான் ஓடுவா அப்படிங்கிற மாதிரி முத்துக்கும் டவுட் வருது, எல்லாருக்கும் டவுட் வருது. இவங்க ரெண்டு எல்லாருக்கும் இல்லை, முத்துவும் ரயானும் தான் இதில் கொஞ்சம் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மஞ்சரி வந்து சொல்கிறாங்க, ஏய் நீங்கள் உங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்காதீங்க, ஜாக்கோடது அந்த பொட்டன்ஷியல் வச்சு யோசிங்கன்னா, இல்லை நாங்கள் அப்படி யோசிச்சப்போ தான் முடியும் அப்படின்றோம். ஆனால் டீம் இதை பண்ணி இவ்வளோ கன்ஃபியூஷன் போகும்போது உசேன் போல்ட்டோட அந்த ஒரு விஷயமா கேர்ள்ஸ் பேசுகிறாங்க. உசேன் போல்ட்டுமே ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நைன் செகண்ட்ஸ் வந்தார் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட அந்த ரெக்கார்டு, இன்டர்நேஷ்னல் ரெக்கார்டு அந்த பிரேக் பண்ணுற அந்த இடத்துக்குரிய ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு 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 கமர்ஷியல் ஷோவில், பிக் பாஸ் ஷோவில் அது ஈக்குவலாக பாய்ஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கிற இடத்துல வச்சு வர ஒரு ஷோவில் நீங்கள் கேர்ள்ஸ்க்கு மட்டும் இந்த டஃப்பை வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இது நீங்கள் பிளான் பண்ணி தானே சேனல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் வருது. இதை பிளான் பண்ணி பண்ணல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே இது கேர்ள்ஸ்க்கு டஃப் அப்படின்னும் போது கேர்ள்ஸ்க்கான சான்ஸை நீங்கள் வந்து அந்த மீட்டர்ஸ்லையும் செகண்ட்ஸ்லையும் எந்த இடத்துலையும் ஃப்ளெக்சிபிளாக வைக்கல அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் இதை வந்து ஜாக்லின் இதை செய்யலாமா வேணாமா யோசிச்சுட்டே இருக்காங்கன்னும் போது வேற ப்ரெஷரே கண்டிப்பாக அந்த ப்ரெஷரில் தான் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது சௌந்தர்யா பாதியில் போயிட்டு வந்துட்டாங்க. அது அவங்களோட கிளவர் மூவ், ஸ்மார்ட் மூவ், இல்லை அவங்க பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வரலான்னு ஒரு ரூல்ஸ் இருக்கணும் போது அவங்க வந்துட்டாங்க. அதையும் நீங்கள் தப்பாக பேசுறீங்க ஒரு யூடியூபர்ஸ்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து அது வந்து உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுமே வந்து போய் எடுத்துகிட்டு வரலாம், ஒரு நக்கலாக சிரிக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னும் போது அப்போ இதே மாதிரி தானே நம்மளும் போயிட்டு பாதியில் வந்துட்டா பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு தாட் அந்த பொண்ணுக்கு வருது. ப்ளஸ் வந்து எல்லாரும் பண்ணிட்டாங்க, நம்ம மட்டும் தான் ட்ரை கொடுக்கலன்னும் போது போயிட்டும் திரும்பி வரலான்ற ஒரு விஷயம் ஆனந்தி ஏன் பிக் பாஸ்மே சொல்கிறாருன்னும் போது இந்த பொண்ணு அது அது வந்தப்போ கேட்குறாங்க, ஏன் மச்சான் நீ வந்திருக்கலாம் இவ்வளோ கஷ்டமாக இருந்தான்னும் போது என்னால் முடியல மச்சான், அது போயிட்டு பாதியில் வர முடியலன்னா அது அந்த இடத்துல தோன்ற ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் நடக்கிற விஷயம் அப்படின்னும் போது அந்த பொண்ணு ஓடும் போதுமே நம்ம பார்த்துருக்கலாம். அந்த பொண்ணுக்கான அந்த ஸ்பீடு வரம் போகும்போது இருந்த ஸ்பீடு வரும்போது இல்லைன்னும் போது பவித்ரா விட ஜாக் ஃபாஸ்ட்டாக ஓடி இருந்தால் மேபி இது பாசிபிளாக இருக்கும். அது டீம் ட்ரை பண்ணாங்கன்னும் போது அவங்க டீம் அந்த செகண்ட்ஸை சொல்லவே இல்லை. மேபி அவங்க தேர்ட்டி ஃபோரில் அதை தான் இவங்க சொல்கிறாங்க, பவித்ரா ஸ்பீடுக்கு ஒரு நாளே ஃபார்ட்டி ஆகும் அப்படின்னும் போது இல்லை தேர்ட்டி ஃபோருக்கு கரெக்டாக வரலன்னா நெக் டு நெக் அப்படின்ற மாதிரி ப பவித்ராவும் இவங்க ரயானும் யோசிக்கிறாங்க, முத்துவும் யோசிக்கிறாங்க, மஞ்சரிக்கிட்டேயும் அதான் நெக் டு நெக்குன்னும் போது இது பாய்ஸ்க்கே டஃப், இது கஷ்டம்தான் அப்படின்னு ரயானும் முத்துவுமே யோசிச்சுட்டு இருக்காங்க, அத்லெட்டிக்காக இருக்கு அவங்களே யோசிச்சுட்டு இருக்காங்கன்னும் போது இதை தேர்ட்டி ஃபோரில் பண்ணியிருப்பாங்க, மேபி கேர்ள்ஸ் பண்ணி கேர்ள்ஸ் பண்ணி ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு ஒரு உசுப்பேத்துறதை மட்டும் சொல்கிறீங்களே, இவ்வளோ கஷ்டமான டாஸ்க் அவங்க பண்ணிட்டு வரும்போது அவங்க அதை எஸ் பண்ணாங்களா நோ பண்ணாங்களான்றத நீங்கள் ஒரு வெயிட்டிங்கில் வச்சு சொல்லும் போது அந்த பொண்ணுக்கு எவ்வளோ ப்ரெஷர் நீங்கள் கொடுக்குறீங்க, மைண்ட் ப்ரெஷர் கொடுக்குறீங்க. போகும்போது இருந்த ப்ரெஷரை விட பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதை நம்ம சரியாக பண்ணுமா இல்லையா அப்படின்னும் போது வெயிட் பண்ணி டீம் செக் பண்ணிட்டு இருக்காங்கன்னும் போது நீங்கள் என்ன மாதிரி கேவலமாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அந்த பொண்ணை வெளில அனுப்புறதுக்கு பண்ணுறீங்க. அந்த பொண்ணு செய்யறதுக்கு உசுப்பேத்துறீங்க, செய்ய முடியாத ஒரு டாஸ்க்கை கொடுக்குறீங்க, செய்யணும்னு உசுப்பேத்துறீங்க, செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் சரியாக செஞ்சீங்களா இல்லையா அப்படின்றது வெயிட் பண்ணி சொல்லுவாங்கன்னு இது யாருக்குமே நீங்கள் பண்ணவே இல்லையே, வேற யாருக்குமே நீங்கள் பண்ணவே. அப்போ எதுக்கு பிளாஸ்மால டிவி வச்சிருக்கீங்க நான் கேட்குறேன். அப்போ எதுக்கு வந்து பிளாஸ்மால அந்த செகண்ட்ஸ் காட்டுறீங்க? அப்போ டோர் மூடிட்டோன்னு சொன்னால் டோர் திறந்துதான் இருந்ததுன்னா நீ உள்ளே வரும்போதே எங்களுக்கு உன் ஃபேஸ் தெரிஞ்சது, நீ ஒன்று இருக்கும்போதே நீ உள்ளே வந்துட்ட அப்படின்னும் போதுலாம் சுனிதாலாம் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்படின்னும் போது இந்த வன்ம குடோன்னு ஒரு கும்பல் இருக்குல்ல உள்ள, விஷாலு, சத்யா, அப்புறம் வந்துட்டு அந்த அன்ஷிதா, இவங்கெல்லாம் கிட்டே வரல. ஃபர்ஸ்ட் அவங்க உள்ளே வந்தோடனே எல்லாரும் தள்ள தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, super Jack super Jack mass பண்ணிட்டேன், இதுதான் வின்னிங் மூமெண்ட், இது வந்து டைட்டில் வின்னர் வந்து இதுக்கு நத்திங் அப்படின்லாம் எல்லாருமே பேச ஆரம்பிச்சதுக்கு போது கிட்டே வரல சத்யா, விஷால் அப்படியே மூஞ்சி இத்துணூண்டாயிடுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்க விஷால் பண்ண சாதனை தான் அவங்களுக்கு பெருசாக இருந்தது. அன்ஷிதா வந்து இவங்க வந்து நடிகை நடிகை சொன்னாங்க, இவங்களோட ஃபுல் பொட்டன்ஷியல் அவங்க அங்கே கொடுத்துட்டாங்க அப்படின்னும் போது அவங்க வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கொடுக்குற மாதிரி அவங்களோட பொட்டன்ஷியல் அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்க, அவங்களோட ஸ்ட்ராங் அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னும் போது அத்தனி கண்டஸ்டன்ஸுக்கு இல்லை அத்தனி பாய்ஸுக்குமே அவங்க வந்து அவங்க ஒரு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்து அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா அது வந்து இவங்களால ஒத்துக்கவே முடியல. ஆனால் பிக் பாஸ் அதில் ஒரு ட்விஸ்ட் வச்ச வச்சதுக்கு அப்புறம் மட்டும் வந்து சத்யாலாம் வந்து முடிச்சிட்டேன் மச்சான், சூப்பர் மச்சான், இந்த எட்டு லட்ச ரூபாய் செம்ம பணம், வெளில போயிட்டு நம்ம கொண்டாடலாம், ட்ரிப் போகலான்னா ஓசியில் அவங்க கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வருவாங்க, நீங்கள் அவங்கள நாமினேட் வேறு பண்ணுவீங்க. இந்த கும்பல் எத்தனை வாட்டி அவங்கள நாமினேட் பண்ணியிருக்கோம். இந்த ஜாக்லின், இந்த அருண் ஆகட்டும், விஷால் ஆகட்டும், சத்யாவாகட்டும், அன்ஷிதா ஆகட்டும், எத்தனை வாட்டி நான் உங்கள் கும்பல் நாமினேட் பண்ணணும்னா இத்தனை வாரம் அவங்க நாமினேட்லேயே வந்துருக்க மாட்டாங்க. ஓகே, நீங்கள் பண்ணதுனால தான் அவங்க இன்னைக்கு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க, அது அதுவாகவே இருக்கட்டும். ஆனால் உங்கள் வன்மம்னு ஒன்று அதில் இருக்குல்ல, அது இங்கேயும் காட்ட தானே செய்கிறீங்க. பிக் பாஸ் வந்து அதை ட்விஸ்ட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இல்லை வெயிட்டிங்கில் வச்சிருக்கோம் யோசிச்சுட்டு இருக்காங்க டீம் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லும்போது வந்து பண்ணிட்ட மச்சான் பண்ணிட்ட மச்சான் பேருக்கு எல்லாரும் சொல்கிறாங்களே தனியாக தெரியுமே அப்படின்னு. ஆனால் மற்றவங்க எல்லாரும் வந்து அந்த பொண்ணு ஓடி வந்ததுலையும் அந்த மூச்சு வாங்கிட்டு பயந்துட்ட மச்சான் கிட்டத்தட்ட அழறது தான் இருக்கணும் போது அப்போ வந்து டைட் ஃபினிஷ் அப்படின்னு சொல்லிட்டு டீம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே அந்த பொண்ணை வெயிட் பண்ண வைக்கிறாங்க போல. இந்த இடத்துல மஞ்சரிக்கும் ரயானுக்கும் கொஞ்சம் டவுட் வந்துருச்சு. ஏன்னா அவங்க அந்த எந்த டோரை சொன்னாங்க அப்படின்னு, இல்லை சேனல் பிளான் பண்ணி தான் ஜாக்லினை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுமே, இல்லை ஜாக்லினுக்கு போட்ட ஸ்கெட்சு தான் அப்படிங்கிறதுமே ரயானும் மஞ்சரியும் சென்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து எல்லாரும் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொன்னாலும் மஞ்சரி நீ என்ன சொன்ன பார்த்துக்கலாம் தானே சொன்னேன்னு சொல்லி ஒரு திருக்குறள்லாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து தைரியமாக இரு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துல தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் அவங்க அதை ஓப்பனாக சொல்லலை, பார்த்துக்கலாம் மச்சான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆனால் எப்படி இருந்தாலும் அவங்க வீக் ஆகிட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியிற பட்சத்தில் அந்த அந்த ஒரு விஷயம்லாம் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரொம்பவே ஃபீலிங்ஸாக தான் இருக்குது, பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. ஆனால் அதை ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக பார்த்தோன்னா நீங்கள் நம்ம வந்து ஒவ்வொரு கேர்ளும் வந்து ஜாக்லின் மாதிரி அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன், ஆனால் அவங்களால முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த அந்த டாஸ்க் பண்ணும்போதே வந்து அவங்க வந்து அழறாங்க. ஏன் அழறீங்கலாம் கேட்டு பிக் பாஸ் உசுப்பேத்தெல்லாம் அவர் நல்லா தான் உசுப்பேத்துவார், அதெல்லாம் நல்லா தான் உசுப்பேத்தினாரு அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் நான் திருப்பி இந்த வீட்டுக்கு வருவேனான்னு தெரியல அப்படின்னும் போது முடியும், கேர்ள்ஸ் இதை ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி தான் உசுப்பேத்தி அனுப்புகிறாங்க. அவ்வளோ கா காம்ப்ளிகேட்டான ஒரு டாஸ்க்கை கொடுத்துட்டு அவங்க பண்ணிட்டு வந்தப்புறம் அவங்களை திருப்பியுமே அந்த ஒரு மென்டல் ப்ரெஷரில் வச்சு வெயிட் பண்ண வைக்கிறதுலாம் எந்த வகையில் நியாயம்னு எனக்கு தெரியல. நோ சொல்லணும்னா நீங்கள் டக்குனே அதை நோ சொல்லியிருக்கலாமே, அந்த நோவை சொல்லாமல் அவங்கள வெயிட் பண்ண வச்சு எஸ்ஸானும் தெரியாமல் நோவும் தெரியாமல் அவங்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுக்குறீங்களே, அது எந்த வகையில் நியாயம்? அந்த பொண்ணு இன்னும் எவ்வளோ தான் டார்ச்சர் பண்ணி வெளில அனுப்பிங்க, உங்களுக்கு டாப் ஃபைவ்ல அந்த பொண்ணு வரக்கூடாது, அந்த பொண்ணுக்கு ரெக்கக்னேஷன் கொடுக்கக்கூடாது, அந்த பொண்ணு ஹிஸ்ட்ரி கிரியேட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் இதை பண்ணது எந்த வகையில் நியாயம் தெரில. அதே மாதிரி இந்த எயிட்டி மீட்டர் அப்படிங்கிறது அந்த வீட்டில் யாருமே ட்ரை பண்ணலை. சிக்ஸ்டி மீட்டர் சௌந்தர்யா போயிட்டு வந்துட்டாங்க, அதை தான் விஷால் எடுத்தார். மற்றது நம்மளுக்கு தெரியும். ஃபார்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ்னால் எயிட்டி மீட்டர்ஸ் வந்து பாய்ஸுக்கே முடியாத ஒரு விஷயம். ரயானும் முத்துவுமே பேசிகிட்டு இருக்கும்போது ஃபார்ட்டி ஃபார்ட்டி செகண்ட்ஸ் ஆகும் பவித்ரா மாதிரி ஓடனாலே, இல்லை ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடனா thirty four seconds. So neck to neck அப்படின்னும் போது உசேன் போல்ட்டோட விஷயம்லாம் அங்கே உள்ளே வந்து அவங்க வந்து ஃப்ரெஷ்அப் ஆக போகிறாங்க. ஃபேண்ட்டு போட்டு கொஞ்சம் அந்த மாடர்ன் ட்ரெஸ் ஃப்ரெஷ்அப் ஆக ஜாக்லின் போகும்போது ரெஸ்ட் ரூம் போகும்போது வெளில கேர்ள்ஸ்லாம் பேசுகிறாங்க, மஞ்சரி ரியா எல்லாருமே வந்து பேசுகிறாங்க, பவித்ரா எல்லாருமே இது கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, உசேன் போல்ட்டு இவ்வளோ தூரத்தில் தான் போனார் அப்படின்னும் சரி அது பேசினா இன்னும் அவங்க டவுன் ஆயிடுவாங்க, அவங்க முன்னாடி எதுவும் பேச வேண்டாம் அப்படின்றாங்க. ஆனந்திலாம் வந்து முடியலன்னா வந்துரு அப்படிங்கிறத இன்டெரக்டாகவும் சொல்கிறாங்க, அது பிக் பாஸும் சொன்னார். அப்போ வந்து அவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் இவ்வளோ கஷ்டம்னா வந்திருக்கலாம், அந்த பெட்டியும் வேறு வெயிட் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ஸோ அந்த பொண்ணு வந்து எதையோ ஒன்று பண்ணிட்டோன்னு யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் அந்த பொண்ணோட ட்ரீம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அப்படி ட்ரெயின் பண்ணது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை பிக் பாஸ் அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. ஓகே, இது எப்படியா இருந்தாலும் அந்த பொண்ணு எல்லார் மனசையும் வின் பண்ணிச்சுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசனோட எயிட்டோட வின்னர் வந்து எங்களுக்கு வந்து ஜாக்லின் தான் அப்படின்னும் போது நீங்கள் இதுக்கப்புறம் யாருக்கு டைட்டில் கொடுத்தாலும் அது அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்காது. எல்லா சீசன்லேயுமே ஒரு சூப்பர் கண்டஸ்டன்ட் இல்லை ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், ஒரு வந்து என்ன சொல்கிறது ஹானஸ்ட்டாக விளையாடின கண்டஸ்டன்ட், நடிக்காமல் அவங்களுக்கான எஃபர்ட்டை மக்களுக்காக நியாயமாக போட்ட கண்டஸ்டன்ட், அதுக்கப்புறம் வந்து அறம் அறம்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல அந்த அறத்தை எந்த இடத்துலையும் முடிஞ்ச அளவுக்கு வந்து மெயின்டைன் பண்ண, இல்லைனா எந்த இடத்துலையும் தனக்கான விஷயத்துக்காக போராடின அவங்க தான் எங்கள் சீ இந்த சீசனோட எங்களோட வீரமங்கை ஜாக்லின் அப்படின்னு தான் எனக்கு சொல்ல தோணுது. ஸோ பிடி உஷா அப்படின்லாம் நம்மளாம் பார்த்துருப்போம். பட் ஆனால் அது அந்த இடத்துல நம்மளால் ஷோவில் போய் பார்த்துருக்க முடியாது, யோசிச்சிருக்க முடியாது. நம்ம வந்து மனசுக்குள்ளே பெருமைப்பட்டிருப்போம் அப்படின்னாலுமே இந்த ஷோ மூலிமா அவங்க வந்து அவங்களுக்கான எஃபர்ட்டை போட்ட இடத்துல எங்களுக்கான சூப்பர் ஸ்ட்ராங் வீரமங்கை சிங்கப்பெண் எல்லாமே ஜாக்லின் தான் போது இந்த சீசனோட டைட்டில் வின்னராக எங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறது ஜாக்லின் தானா. இதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு வேணால் அந்த அவார்டை கொடுத்துக்கோங்க, யாருக்கு வேணால் அந்த பணத்தை கொடுத்துக்கோங்க. விஷால் மாதிரி டிசர்விங்கே இல்லாமல் இல்லைனா ஒரு ஆம்பளைன்னு சொல்கிற இடத்துல மட்டும் பெருமை பேசிகிட்டு இருக்க விஷால் மாதிரி கண்டஸ்டண்ட்டுக்கு இவங்க பண்ண இந்த விஷயந்தான் ஸ்லிப்பர் ஷாட்டுன்னு எனக்கு தோணுது. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களோட சாதனையை யாராலும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க ஹிஸ்ட்ரி பண்ணது ஹிஸ்ட்ரி பண்ணது தான். Eighty metres thirty sec thirty five செகண்ட்ஸ்னா அது ஒரு டூ செகண்ட்ஸ் ரேட்டுன்னு அவங்க சொல்கிறாங்க டீம். அது பொய்யா கூட இருக்கலாம். ஏன்னா விஷால் போயிட்டு ஃபைவ் லேக்ஸ் எடுக்கணும்னு பிளான் பண்ண நீங்கள் ஜாக்லினுக்கு அந்த எயிட் லேக்ஸ் கிடைக்கக்கூடாதுன்னு பிளான் பண்ணது மட்டும் இல்லாமல் பணத்தோடு சேர்த்து உன் கேமும் காலி, உனக்கான ரெக்கக்னேஷனும் காலின்னு சொல்லி எவ்வளோ ப என்ன சொல்கிறது ஒரு இது சில்லறத்தனமாக இந்த பிளானை போட்டுருக்கீங்கன்னா இதுக்கு டீமுக்கு வந்து ரொம்ப டீம் இதுக்காக பெருமைப்பட்டுக்கணும், இதுக்காக டீம் வந்து ரொம்ப சந்தோஷப்படணும், கொண்டாடுங்க. ஃபினாலேயில் வந்து நீங்கள் யாரை கொண்டு வந்து நிற்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களை கொண்டு வந்து நிற்க வச்சு இந்த சீசனை இன்னும் கொஞ்சம் ஹைப்பு கொடுங்க. வந்து இது வந்து பிக் பாஸ் சீசனுக்கே வந்து ஒரு அன்ஃபேரான சீசன் அப்படிங்கிறத விட இந்த சீசனில் இதை விட ஒரு ஒஸ்ட் பிஹேவியராக வேற கண்டஸ்டன்ட் பண்ணுறாங்க, ஆடியன்ஸ் பண்ணுறாங்க, பண்ணல அப்படிங்கிறத விட டீமே பண்ணாங்கன்ற ஒரு பெரிய பெருமை இந்த சீசனில் டீம்க்குரியது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ ஓகே கைஸ், ஸோ இதுதான் இந்த இது வந்து நான் பா போயிட்டுருக்கு, இன்னமும் லைவ்ல கன்ஃபார்ம் பண்ணல. பட் ஆனால் அந்த பொண்ணு ரொம்பவே அழுதுட்டுருக்கு அப்படின்னும் போது உசுப்பேத்துறவங்க உசுப்பேத்தினாலும் உம்முன்னு இருக்கணும் கம்முன்னு இருக்கணும்னு நம்ம விஜய் விஜய் சார் சொன்ன மாதிரி உசுப்பேத்துறவங்களுக்கு உம்முன்னும் கடுப்பேத்துறவங்களுக்கு கம்முன்னும் தான் இருக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி என்ன தான் பேர் ப்ரெஷர்லாம் அந்த பொண்ணு நீ பண்ணணும் நீ பண்ணணும் இல்லைனா எல்லாரும் பண்ணிட்டாங்க நீ ஏன் பண்ணல அப்படின்னு அந்த ப்ரெஷ் ப்ரெஷர்னால நான் இதை ஒத்துக்கிட்டேன் மச்சான் ஒத்துக்கிட்டேன் மச்சான் அந்த மஞ் மஞ்சரி கிட்ட அந்த பொண்ணு சொல்லும் போதெல்லாம் நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு வேளை கம்முன்னு இருந்தால் அந்த பொண்ணு இந்த ரிஸ்கில் மாட்டியிருக்காது அப்படின்னாலுமே அந்த பொண்ணு இந்த ரிஸ்கில் மாட்டலனாலுமே சுற்றி இருக்கவங்க சும்மா விட்டுருக்க மாட்டாங்க. இப்போ ரிஸ்கில் மாட்டினதெல்லாம் அந்த பொண்ணு கேம் போனது என்னமோ உண்மைதான். ஆனால் அந்த பொண்ணு எல்லார் மனசுக்குள்ளேயே வந்தது அதை விட பெரிய பெரிய உண்மை. அப்புறம் ஹிஸ்ட்ரி பண்ணது அந்த டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது நத்திங் அப்படிங்கிற இடத்துல இந்த பொண்ணு தான் ஆளினால அந்த கேமை சூப்பராக பண்ணியிருக்கு. அந்த பொண்ணு கேமும் இத்தனை நாளாக ஆடி இருக்கு, எல்லார் கூடயும் ஆடி இருக்கு, சூப்பராக ஆடி இருக்கு. இப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வருமா வராதான்னு தெரியாத ஒரு விஷயத்த, அதாவது அந்த ரன்னிங் வருமான்னு டவுட்டாக அந்த செல்ஃப் டவுட் வச்சிருந்த இடத்துல அந்த செல்ஃப் டவுட்டையும் உடச்சி பிரேக் பண்ணி அந்த இடத்துல அவங்களுக்கான வின்னிங் மூமெண்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அப்படின்னும் போது இதுதான் உண்மையான வெற்றி அப்படின்னு எனக்கு தோணுது. இதுக்கு முன்னாடி டைட்டில் வின்னர் is nothing அப்படின்னு தான் எனக்கு தோணுது கைஸ். Thank you.